அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடே பெரிதும் எதிர்பார்த்த கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்கு. CBI விசாரணைக்கு உத்தரவிடுவாங்களா இல்ல SIT விசாரணைக்கு உத்தரவிடுவாங்களான்னு பார்த்துட்டு இருந்த சூழல்ல ரெண்டுத்துக்குமே தரேன், CBI விசாரிக்கும் SIT கண்காணிக்கும் அப்படின்னு யாருமே கொஞ்சமும் எதிர்பாராத தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து மனுதாரர்கள் இருக்காங்க இல்லையா, பெட்டிஷனர் 5 பேர், சொல்லப்போனா தவெக ஒரு தரப்பு, GS மணி அப்படிங்கிற பாஜக ஒரு தரப்பு, இது போக பிரபாகரன், செல்வராஜ், பன்னீர்செல்வம் அப்படின்ட்டு பாதிக்கப்பட்ட தரப்பினர் 3 பேர், மொத்தம் 5 பேரினுடைய வாதத்தையும் முழுமையா உச்சநீதிமன்றம் ஏத்துக்கிட்டு இந்த தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா, இவர்களுடைய சந்தேகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, மாநில அரசின் கீழ் உள்ள அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படிங்கிறதான். அதை அவர்கள் முழுமையா ஏத்துக்கிட்டு இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த SIT form பண்ணதுல தலைமையா ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்களை நியமிக்கிறாங்க. அது கூடவே 2 காவல்துறை மூத்த அதிகாரிகளையும் இதுல சேர்க்கிறாங்க. அப்படி சேர்க்கப்பட்ட அந்த 2 காவல்துறை மூத்த அதிகாரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்த IPS அதிகாரிகளாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட IPS அதிகாரிகளாக இருக்கக்கூடாதுன்னு மென்ஷன் பண்றாங்க. அப்போ ரொம்ப தெள்ள தெளிவா இந்த வழக்குல நீங்க எதிர்பார்க்கிறது என்ன, தமிழ்நாட்டினுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தானே, தமிழ்நாடு அரசினுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தானே, அது இருக்காது, நீங்க கேட்டதே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. இது கூடவே உயர்நீதிமன்றத்தினுடைய அப்சர்வேஷன் மேல, உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த வழக்கை விசாரித்த முறை மேலையும் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா வந்து ஏற்கனவே போன ஹியரிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வரம்புலே இது வராதே, கரூர்ல நடந்த சம்பவம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில தானே வரணும், ஏன் நீங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்ட விஷயத்தையும் தாண்டி இந்த முறை வந்து கூடுதலா ஒரு உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க. ஒரு ரிட் மனுவை எப்படி விசாரிக்கணுமோ அப்படிதான் விசாரணை பண்ணீங்களா, இல்ல இதுல ஏதும் சிக்கல் இருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியணும்னு சொல்லி உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, எங்களுக்கு நீங்க பதில் மனு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இது கூடவே தமிழக முதலமைச்சரே வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில ஒரு ஆணையம் நியமிச்சதுக்கு பின்னாடி உயர்நீதிமன்றம் எப்படி இதுல உள்ள வந்து நீங்க ஒரு SIT வந்து ஃபார்ம் பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பியிருக்காங்க. ஸோ இது உயர்நீதிமன்றத்திற்கான கண்டனம் அமையுது. ஸோ இப்போ அடுத்த கட்டமா இந்த விசாரணை எப்படி நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில CBI இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும். மாத மாதம் இந்த SIT குழு இருக்கு இல்லையா, ஓய்வு பெற்ற நீதிபதி, அவருக்கு வந்து ரிப்போர்ட் வந்து போகணும். அதனாலதான் CBI விசாரிக்கும், SIT கண்காணிக்கும்னு சொல்றோம். SIT அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு அங்கமா தான் இதுல இருக்கு. காரணம் என்னன்னா, எங்களுடைய நீதிபதி ஒருத்தரே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த தீர்ப்பிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கூடவே இந்த உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி என்ன பண்ணுவார் அப்படின்னா, எப்ப வேண்டுமானாலும் இவர்களும் விசாரிக்கலாம். இந்த 3 பேர் ஆணையம் இருக்கு இல்லையா, இவங்களும் எப்ப வேணாலும் விசாரிக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது CBIயும் வந்து சென்ட்ரல் ஏஜென்சி, இங்கே உச்சநீதிமன்ற நீதிபதியும் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமே இல்லாத நபர் அப்படிங்கும்போது இதில் தமிழ்நாடு அரசினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவிலும் இருக்காது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து கடைசியில் முடிக்கும் போது இந்த விசாரணை முடியட்டும், நியாயம் கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வழக்கை வந்து தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஆனால் அதோட முடிஞ்சிருச்சா, தீர்ப்பு முடிஞ்சிருச்சு, எல்லாமே வந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிறைவு பெற்றுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கடைசியில் வந்து வாதம் முடிகிற இடத்துல தமிழக அரசின் சார்பாக அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் வந்து உள்ள குறுக்கிடுறாரு. தீர்ப்பு வழங்குனதுக்கு பின்னாடி என்னன்னா, Your honour, இந்த பெட்டிஷனர் இருக்காங்க இல்லையா 5 பேர், அதுல வந்து பன்னீர்செல்வம் அப்படிங்கிற நபரும் செல்வராஜ் அப்படிங்கிற நபருமே போலி. அவர்கள் உச்சநீதிமன்றத்துல மனுவே போடல, மேல்முறையீடே பண்ணல, அவர்கள் சொல்லப்போனா வழக்கே அவர்கள் போடல, திட்டம் போட்டு அவர்களை வந்து ப்ராக்சியா யூஸ் பண்ணியிருக்காங்க, வேற ஒருத்தங்க பணம் கொடுத்து பண்ண வச்சிருக்காங்க. ஏன்னா அதற்கான ஆதாரங்கள் வீடியோ ப்ரூஃபாவே வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வம் அவருடைய அந்த மனைவியும் சொல்றாங்க, இந்த செல்வராஜ் அவருமே எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, வேலை வாங்கி தரதா தான் சொல்லி அந்த கையெழுத்து வாங்கினாங்க அப்படிலாம் அவர் பேசுறாரு. ஸோ இந்த விசாரணை இருக்கு இல்லையா, இது வந்து இனி அடுத்த செஷன்ல வந்து நாங்கள் விசாரணைக்கு எடுத்து நாங்கள் இதில் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல வந்து விசாரணைக்கு வந்து இப்போ CBI உத்தரவிட்டதெல்லாம் உத்தரவிட்டது தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே சமயத்துல தாவேக்காக்கு இதுல இன்னும் ஒரு செக் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா, இதுல பின்னணியில யார் இருப்பாங்க, எதனால வந்து இந்த வழக்கை வந்து நீங்க CBIக்கு மாற்ற சொல்லி உங்களுடைய முன்னனுமதியே இல்லாம இல்லை உங்களுடைய அவேர்னஸே இல்லாம யார் இதை பண்ணாங்கன்னு விசாரிக்கும் போது இதுல இன்னும் பல உண்மைகள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எது எப்படியோ இந்த கரூர் துயர சம்பவம் குறித்த விசாரணை அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய யூட்டர்ன் போட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து ஒரு தனிநபர் ஆணையம், இங்கே வந்து அஸ்ராகார் தலைமையில ஒரு SIT எல்லாம் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இது CBIக்கு மாறினது அப்படிங்கிறது இப்ப தவெக வந்து இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் நம்ம இதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்த்தோம் அப்படின்னா தவெக எந்த இடத்துலையும் CBI விசாரணை கேட்கவே இல்லை. ஆரம்பத்திலிருந்தே சரி, அவர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல தாவேக்கா வினர் பதிவுகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க CBI விசாரணை வேணும்னு. ஆனா ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் CBI விசாரணை கேட்கல. கேட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக GS மணி அவர்கள், அந்த மனுதாரர் இருக்கார் இல்லையா, பாஜக தரப்பு. ஸோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா CBI விசாரணை கேட்டிருக்காரு. ஸோ இதுல ஒட்டுமொத்தமா ஒரு சில அரசியல் கணக்குகளும் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, CBI விசாரணைக்குள்ள இந்த வழக்கு வந்து மாட்டிருச்சு, கரூர் துயர சம்பவம் வந்து வந்துருச்சு அப்படின்னா இது வந்து சென்ட்ரல் இருக்கிற பாஜகவுக்கு வந்து ஒரு அப்பர் ஹேண்டை கொடுக்கும், அவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும். எப்படி வந்து தமிழ்நாடு அரசு ஃபார்ம் பண்ற SITல தமிழ்நாடு அரசினுடைய தலையீடு இருக்கும்னு சொல்லி தாவேக்காவினர் பயப்படுறாங்களோ அதே மாதிரி தான் தவெக விஜய் அவர்கள் இருக்கார் இல்லையா, விஜயாலும் சரி ஆதவர்ஜுனாலும் சரி, தாவேக்காவினுடைய தலைமை இது CBIக்கு போயிருச்சு அப்படின்னா அவர்களுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும், அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அவர்கள் நம்புறாங்க. இது இந்த முறை கிடையாது. இதற்கு முன்னாடி வந்து மெரினால வந்து விஜய் அவர்கள் அஜித்குமாரினுடைய வழக்கில் நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடும் போதுமே கூட CBIக்கு நீங்க ஏன் கொடுத்தீங்க இதை வழக்க, CBI வந்து உங்க ஆளு தான், டெல்லியில் உள்ள ஆளு தான், பாஜகவினுடைய கைப்பாவை தான் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. ஸோ அந்த ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கும்னு நினைச்சு பண்ணாங்களா, இல்ல CBIக்கு போனா நம்ம மாட்டிப்போம் நினைச்சு அவர்கள் செஞ்சாங்களான்னு தெரியல. எங்களுக்கு SIT தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இதுல SITயும் போட்டிருக்காங்க. ஆனா SIT தான் களத்துக்கு போய் விசாரணை பண்ணுமான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. CBI தான் மாதம் மாதம் ரிப்போர்ட் வந்து SITக்கு கொடுப்பாங்க விசாரிச்சு. அதே நேரத்தில் SITக்கும் இதுல வந்து விசாரிப்பதற்கான முழு உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் தான் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இது திமுக அரசிற்கு ஒரு எதிரான தீர்ப்பு. திமுக அரசு என்ன நினைச்சாங்களோ அது நடக்கல அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டாலுமே கூட தாவேக்காவும் CBI கேட்கல. ஆனா இந்த CBI விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். இதுல கூடுதல் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்காங்க இல்லையா, பன்னீர்செல்வம், செல்வராஜ் மற்றும் பிரபாகரன் இவர்கள் 3 பேரோட தரப்புல தான் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜியினுடைய ஆம்புலன்ஸ் உள்ள வந்துருச்சு, அவர் போட்டோ போட்ட ஆம்புலன்ஸ் வந்துச்சு, நம்பர் பிளேட் இல்லாமல் வந்துச்சு, அங்க திடீர்னு வந்து சட்டவிரோதமாக பல நபர்கள் வந்து உள்ள பூந்துட்டாங்க, அப்படி இப்படி இந்த குற்றச்சாட்டுகள், குறிப்பா அந்த சதி கோட்பாடுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாமே இந்த 3 நபர்கள் தலைமையில தான் அங்க புகாரை வந்து வைக்கப்பட்டது. இதே வந்து தவெக வச்ச குற்றச்சாட்டு அப்படிங்கிறது நம்ம கடந்த வீடியோலயே பார்த்தோம். உயர்நீதிமன்றம் வந்து எப்படி எங்க தலைவர் பற்றி தலைமை பண்பு இல்லாதவர், அந்த இடத்தை விட்டு உடனடியாக ஓடிட்டார் அப்படிலாம் சொல்லலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர்களுடைய வாதம் இருந்துச்சு. கூடவே வந்து SIT விசாரணை வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்படியாக இந்த ஒட்டுமொத்த 5 மனுதாரர்களினுடைய வாதத்தையும் உச்சநீதிமன்றம் ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம புரிய வருது. தாவேக்காவோடதை மட்டுமே அவர்கள் ஏற்றிருந்தாங்க அப்படின்னா CBI கண்டிப்பாக போயிருக்க மாட்டாங்க. CBIக்கு மட்டும்தான் வேணும்னு சொல்லி பாஜக தரப்பு கேட்டதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தவெக கேட்டால் SIT கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இதுல நமக்கு தீர விசாரிக்கப்படணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கு. இதுல இப்ப திமுக அரசுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறதும், நாம வந்து இவ்வளவு நாள் இந்த வழக்கு வந்து CBIக்கு போயிடக்கூடாது சொல்லி முயற்சி பண்ணமே, அது போயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை இருக்கு. கூடுதலாக இவர்கள் தரப்புல இப்போ அந்த போலியான மனுதாரர்கள்னு சொல்லிட்டு வர்றாங்க இல்லையா, இந்த செல்வராஜ் அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்களும், அவர்கள் தரப்பு நிச்சயமா வந்து ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதுல தவெக வந்து ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய காலகட்டம் இருக்கு. இன்னொன்னு, இதுல தப்பு பண்ணவங்க கண்டிப்பா மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சட்ட ரீதியில் இதுல என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு நபர் வந்து உச்சநீதிமன்றத்தையே வந்து ஏமாத்திருக்காரு அப்படின்னு தான் கணக்காகும். ஏன்னா ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணும்போது, ஒரு பிரமாண பத்திரம் நீங்க தாக்கல் பண்றீங்க, ஒரு மனு தாக்கல் பண்றீங்க அப்படிங்கும்போது அதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது தாக்கல் பண்ற நபரை பொறுத்து இருக்கு. நான் இன்னார் தான் பண்ணியிருக்காருன்ற ஆதாரம் இருக்கு இல்லையா, அது ஒரு வழக்கறிஞர் முன்னாடி தான் பண்ணுவாங்க. அதுவும் உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கறிஞர் தான் அதை அங்கீகரிப்பார். அப்ப அந்த அங்கீகாரமே தவறாக ஆகுது அப்படிங்கும்போது அந்த பர்டிகுலர் வழக்கறிஞரோட லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்படலாம். இதுல இந்த மனுதாரர்கள் போலி அப்படின்ட்டு உச்சநீதிமன்ற நீதிபதி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இப்ப இந்த நீதிபதி J K மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா அவர்கள் இதே அமர்வே வந்து பாத்தீங்கன்னா கடுமையாக கண்டிக்கும். இதுல வந்து நிச்சயமா தாவேக்காவினருடைய கை இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவர்களுக்கு இந்த வழக்கை நடத்துறது, பின்னாடி இருந்து பேக்கப் பண்றது tvk இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் அப்படிங்கும்போது அவர்களுக்கும் பின்னால் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை சட்ட ரீதியாக எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி.